திருடனை புடிக்கிறவன் பல பேர் மகா திருடன்.
தேனியில் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற புத்தக திருவிழா நிகழ்வில் எனக்கு முன்பு உரை நிகழ்த்திய மரியாதைக்குரிய சகோதரர் திரு மதிமாறன் அவர்களுக்கும், இன்றைய விழாவில் என்னை இப்போது மரியாதை செய்த கனிம வள துறையினுடைய உதவி இயக்குனர் ஐயா அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பல்வேறு பணிகளை பார்த்து கொண்டிருக்கிற அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும், வருகை தந்திருக்கிற இலக்கிய ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்முடைய அருமை சகோதரர் திரு மதிமாறன் அவர்கள் பேசுகிற போது நான் கொஞ்சம் தாமதமாக வந்தேன் என்றாலும் மிகச்சிறந்த பகுதிகளை கேட்கிற ஒரு வாய்ப்பை பெற்றேன். இந்த புத்தக திருவிழாவில் பல இடங்களுக்கு நான் அழைக்கப்பட்டாலும் நான் பேசுகிற போது எனக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட இப்போது இருக்கிற பல பேச்சாளர்கள் பேசுகிற பேச்சை கேட்கிற மகிழ்ச்சி எல்லையற்ற ஒரு பெரிய மகிழ்ச்சி. காரணம், அவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், புதிய சிந்தனை போக்கு எப்படி வளர்ந்திருக்கிறது, அவர்களது தமிழ் ஆளுமை, மேடை ஆளுமை எப்படி இருக்கிறது, மக்களுக்கு கருத்துக்களை எப்படி கடத்துகிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கிற சிந்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. இன்றைக்கே அவருடைய பேச்சை எத்தனை பேர் கூர்ந்து கவனித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு புத்தகத்தோடு பழகுவது என்று ஒரு வார்த்தை சொன்னாரே, அது சாதாரண வார்த்தை அல்ல. மனிதர்களோடு பழகுவதை விட மிகவும் நுட்பமான செய்தி புத்தகங்களோடு பழகுவது. அந்த புத்தகத்தில் இருக்கிற கருத்து என்ன, அதோடு எப்படி நெருங்குவது, அதை எப்படி உள்வாங்குவது, அதை எப்படி வாழ்க்கையிலே வழிமுறைக்கு கொண்டு வருவது என்பதையெல்லாம் நாம் புத்தகங்களில் பழகுகிறோம் அல்லவா, அதன் மூலமாகத்தான் அந்த குணத்தை பெற முடியும். சுஜாதா அவர்கள் ஒரு முறை எழுதினார்கள், எவ்வளவோ கேஜெட்ஸ், அதாவது இன்றைக்கு கணினி என்ற முறையிலே நீங்கள் படிப்பதற்கு பலவிதமான பொருள்கள் வந்துவிட்டது என்று சொன்னாலும் அந்த புத்தகம் அச்சாகி அப்படி புத்தகமாக வருகிறது பாருங்கள். அதை பார்க்கிற போது எப்படி இருக்கும் என்றால், முதல் குழந்தை பிறந்த போது ஒரு தகப்பனுக்கு என்ன மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மகிழ்ச்சி இருக்கும். அந்த முதல் குழந்தை பிறந்த செய்தியை வந்து சொன்ன உடனே அந்த குழந்தையை கொண்டு வந்து காட்டினா ஒரு தகப்பனுக்கு என்ன மகிழ்ச்சி இருக்க முடியுமோ அந்த மகிழ்ச்சி.
ஆனா சில பேர் புள்ள பெற்றா அன்னையோட மகிழ்ச்சி போயிடும், வாழ்நாள் முழுக்க அப்புறம் அந்த மகிழ்ச்சியே கிடைக்காதபடி அந்த பையன் வளருவான். அந்த குழந்தையை முதல் முறை பார்க்கிற போது என்ன மகிழ்ச்சி வருமோ அந்த மகிழ்ச்சி அந்த புத்தகத்திலேருந்து வரும். இன்னும் சரியா சொல்றதா இருந்தா புதுசா அச்சடிக்கப்பட்ட புத்தகத்துல ஒரு நறுமணம் வரும் பாருங்க, அதுவே எனக்கு கிளர்ச்சி ஏற்படுத்தும். புத்தகத்திலேருந்து அந்த பேப்பர், அந்த மையி, அது ரெண்டும் இருக்கிற அந்த வாசம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து மடியில போட்டுக்கொண்டு படிக்கிற போது நம்முடைய குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி ஒரு விதமான அனுபவம். இதெல்லாம் போன்ல படிக்கிற போதோ கம்ப்யூட்டர்ல படிக்கிற போதோ இதெல்லாம் எதுவுமே கிடைக்கல. அதனால புத்தகத்தை படிக்கிற போது புத்தகத்தோடு பழகுவது அப்படிங்கிற அந்த வார்த்தை அவர் சொன்ன போது நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். அதே மாதிரி வளர்ச்சி என்பது என்ன என்பதையும் அவர் பட்டியலிட்டு காண்பித்தார். நீ ரசிகனாக இருப்பதிலிருந்து விமர்சகனாக மாறுகிற போது உன்னிடத்தில் ஒரு வளர்ச்சி வருகிறது. எதையெல்லாம் நீ ரசித்தாயோ, எதையெல்லாம் நீ கொண்டாடினாயோ அதை நிராகரிக்கக்கூடிய தைரியம் வருகிற போது, நீ ரசிகனாக இல்லாமல் விமர்சகனாக மாறுகிற போது உன்னிடத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி வருகிறது என்று குறிப்பிட்டார். ஜெயகாந்தனுடைய புத்தகங்கள் தன்னை எந்த அளவுக்கு பாதித்தன என்று சொல்லிய நண்பர், அதே ஜெயகாந்தனுடைய எழுத்துக்களை விடவும் சமூகத்துக்கு அவசியமானவை டாக்டர் அம்பேத்கருடைய எழுத்துக்கள், தந்தை பெரியாருடைய எழுத்துக்கள் என்பதை தனது பரிணாமத்தை எடுத்துரைத்தார். இவையெல்லாம் நாம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய பகுதி. ஏன்னா வாழ்நாளில் கடைசி வரைக்கும் நம்ம ரசிகனாவே இருந்துட முடியாது. இப்ப இளம் வயதுல நமக்கு சில விஷயங்கள் பழக்கப்படுத்தப்படும். வாழ்நாள் முழுக்க அந்த பழக்கங்களையே இருந்துட முடியுமா? இதுல இருந்து மாறி வெளியே வரணும்னு நினைக்க வேண்டாமா? கொஞ்சம் பளிச்சுன்னு மண்டையில உடைக்கிற மாதிரி சொல்றேன். சில பேர் குழந்தையா இருக்கும்போது விரல் சுப்புவான், அறுபது வயசுலயும் விரல் சுப்புனா எவன் சகிக்கிறது? அறுபது வயசுல எருமாடை உட்கார்ந்து விரலை சப்பிக்கிட்டே உட்கார்ந்துருந்தா அதை எங்க எங்க கொண்டு போய் அடைச்சி வைக்கிறது அதுக்கப்புறம்? அது மாதிரி சில பேர் ஆரம்ப காலத்துல என்ன படிச்சானோ எதை ரசிச்சானோ அதையே கடைசி வரைக்கும் சாதிச்சுக்கிட்டே இருப்பான். ஆ, அது மாதிரி உலகத்திலே கிடையாது, அது மாதிரி உலகத்திலே கிடையாதுன்னு. தவறு. நான் நேற்று ரசித்ததை விட இன்று ரசிக்க வேண்டிய படிக்க வேண்டியது வேறு என்கிற பரிணாமம், வளர்ச்சி, எவல்யூஷன், இது எழுத்திலும் சிந்தனையிலும் வர வேண்டும் என்பதை அவர் கோடிட்டு காண்பித்தார். சார் ஒன்றும் இல்லை சார், இங்க இருக்கிற அறுபது வயசு எழுபது வயசுக்காரங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு ஒண்ணு போடுங்க, உங்க பிள்ளைங்க என்ன பண்ணுன்னா பேர பிள்ளைங்க தலையில அடிச்சுக்கும். இதெல்லாம் ஒரு பாட்டுன்னு என்ன கேட்டுக்கிட்டு இருக்கியே தாத்தா, உனக்கு அறிவு இருக்குதா? இது ஒரு பாட்டா இது? என்ன இது பாட்டு? சும்மா. அது என்னன்னு கேட்டா அந்த பாட்டு வரி புரியுது நமக்கு. இப்ப இலக்கணமே என்னன்னா பாட்டு வரி என்னன்னு புரியவே கூடாது, அதனுடைய ஆரம்ப வரியே என்னன்னே தெரியக்கூடாது. அதுதான் இப்ப இருக்கிற முறையில வந்து உங்களுக்கு பாடல் அப்படிங்கிற முறையில இருக்கு. இதை எதுக்கு சொல்ல வரேன், நீங்க ஒரு தியாகராஜ பாகவதர் நடித்த படத்தை நாம ரசிக்க முடியுமா? முடியாது. நமக்கு முந்தின தலைமுறை ரசிச்சிருக்கோம், நம்மால் ரசிக்க முடியாது. சிவாஜி கணேசன் நடிப்பை நம்ம ரசிச்சிருப்போம், நம்ம பிள்ளைங்க அதை ரசிக்க முடியாது. ரஜினி கமலோட நடிப்பை வந்து அவங்க ரசிச்சிருப்பாங்க, ஆனா அவங்க பிள்ளைங்க அதை ரசிக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மாறிடுவாங்க, இதெல்லாம் என்ன இது தேவையில்லாம அப்படின்னு அவங்க ரசனையில மாறுவாங்க. ரசனையில் ஏற்படுவது மாற்றம், ஆனால் ரசிகன் விமர்சகனாக வருவது மாற்றம் அல்ல, வளர்ச்சி என்பதை நமக்கு புரிய வைத்தது அவருடைய பேச்சு. மாற்றம் வேறு, வளர்ச்சி வேறு. எல்லாரும் மாற்றத்தை விரும்புறாங்களே ஒழிய வளர்ச்சியை விரும்பல. வளர்ச்சி என்பது மாற்றத்தின் ஒரு பகுதி, ஆனால் நுட்பமான ஒரு பகுதி. அந்த வளர்ச்சியை பற்றி ரொம்ப அருமையான ஒரு முன்னுரையை அவருடைய பேச்சிலே நமக்கு தெளிவாக எடுத்துரைத்தார். அதனால் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் முதல்ல நான் தெரிவிக்க விரும்புகிறேன். எனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பு, நல்லவை கேட்க. அதான் ஒரு பேச்சுக்கு வந்து உட்காந்துட்டு நல்லவை கேட்கன்னு போட்டிருக்கிறதுனால திருடனை பிடிக்கிறவன் பல பேர் மகா திருடன்.
புத்தக திருவிழாவிற்கு சிறப்புரையாற்ற வந்துள்ள மதிப்புமிகு ஐயா சுகிசிவம் சுகிசிவம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நான் மோனமாகும் போது ரமணர், கர்ஜிக்கும் போது விவேகானந்தர். இது ஐயா அவர்களின் கூற்று. திருச்சியில் பிறந்து இந்த தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தவர். மயிலாப்பூரில் தொடக்கப்பள்ளி பயின்றாலும் பொருளாதாரமும் சட்டமும் பயின்ற மாமேதை, அஞ்சாத சிங்கம், தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்ற பசும்பொன் தேவருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பவர். கீவாஜா மாணவர் வாழும் நேதாஜி ஐயா சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் இந்த தேனி மாவட்டம் பெருமை கொள்கிறது. அர்த்தமுள்ள வாழ்வு, அச்சம் தவிர், ஆதிசங்கரர், இந்த நாள் இனிய நாள், உணவே உயிரே, உயிருக்கு நல்லது செய்வோம், ஒளி பரவட்டும் என்ற இணைய நூல், பகவத்கீதையின் விளக்கம், கம்பராமாயண விளக்கம், மனசே நீ மந்திரச்சாவி, இன்னும் எத்தனை எத்தனை ஐயாவின் கருத்தில் கருத்தில் உதித்தவை. சக்தி விகடன் சக்தி விகடன் இதழின் ஆசிரியராக இவர் ஆறு மாதம் பணியாற்றது மட்டுமல்ல, இவர் பல விருதுகளையும் பெற்றவர். சங்கர மடத்திலிருந்து காஞ்சி பரமாச்சாரியார் விருதும், தமிழக அரசின் கலைமாமணி விருதும், சொல்வேந்தர் என்ற விருதும் பெற்றவர். நம் அனைவருக்கும் மானசீக குருவாக விளங்குகிறவர். உற்று கவனிப்பவர்களே வெற்றி பெறுகிறார்கள் என்ற மேற்கோளுக்கு சொந்தக்காரர். நம் அனைவரையும் இன்று உற்று உற்று பார்க்க வைக்கிறார். கோயம்புத்தூரில் இவர் பெற்ற வெற்றி என்பது தொட்டுவிடும் தூரத்தில் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை என்ற ஒரு கொள்கையை நான் எடுத்துக்கொண்டேன். அதை உலகெங்கும் பரவச் செய்கிறேன் என்று சொன்னவர். இன்று அவர் முன்னாலே அந்த வார்த்தையை நான் சொல்ல நான் மிகவும் பாக்கிய பெற்றவன்.
என்றென்றும் அவர் நான் மகாராஜாடா அப்படின்னு சொல்லுவார். என்னைக்கும் எப்பயுமே நீங்கள் மகாராஜா தான் ஐயா. சூரியனுக்கு முகவரி தெரியவில்லை, தேவையில்லை. இந்த சிறு நட்சத்திரத்தின் மினுமினுப்பு எதற்கு ஐயா? உங்களின் சொற்பொழிவை கேட்க எங்களது மனமும் எங்களது இதயமும் காதுகளும் இப்பொழுது திறந்திருக்கின்றன. உங்களின் அருள் அமுதத்தை வாரி வழங்குவீராக. ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்வது மாவட்ட நிர்வாகத்தின் உதவி இயக்குனர் ஐயா அவர்கள். ஐயா அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதே மிகப்பெரிய பேரு. ஆனால் அவர்கள் காலம் பாதம் தொட்டால் நமது பாவங்கள் அவரிடம் போய் சேரும். அதனால் வேண்டாம் என்று அவர்களை நாம் கையெடுத்து வணங்கியே அவருக்கு மரியாதை செய்து கொள்கிறோம். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் துணிந்து கேள்வி கேட்ப நேதாஜி இன்று வாழும் நேதாஜியாக நம்மில் இருந்து வாழ்ந்து வருகின்ற ஐயா அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.